ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம நிவின் கிட்ட வந்து அவன் ஃப்ரெண்டு வந்து பேசுவான், டே காவேரி கோவில்லையே வெயிட் பண்ணின்னு இருப்பா, நீ ஏன்டா நிவின் இப்படியெல்லாம் பண்ணுறன்னும் போது, ஏன்டா அவள் சொல்லிட்டா நான் போயிடணுமா, எனக்குன்னு ஒரு மனசு இருக்குது, எனக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, அதெல்லாம் நான் பண்ணக்கூடாதா அன்னும் போது பார்த்தா நிவினோட ஃப்ரெண்டுக்கு ஒரு ஃபோன் கால் வரோங்க. அதில் காவேரி வந்து பேசுவாங்க. அப்படியே வந்து நிவின் வந்து ஆக்ஷன் பண்ணுவார், நான் இல்லைன்னு சொல்லிடுன்னும் போது, இல்லைங்க நிவின் நீங்கள்லாம் வரல, என்கிட்ட பேசியே 2 நாள் ஆகுது, நீங்கள் ஃபோனை வச்சுருங்கன்னு வந்து காவேரி கிட்ட சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல பாருடா டே, உன் காவேரி தாண்டா ஃபோன் பண்ணுது, பாவண்டா அங்கே கோயிலில் எல்லாரும் வெயிட் பண்ணின்னு இருப்பாங்க போல இருக்குதுடா, டே நிவின் நீ பண்ணுறது ஒன்று கூட சரியில்லை நிவின், ஏன் நிவின் இப்படியெல்லாம் பண்ணுறேன்ட்டு அவங்க ஃப்ரெண்டு ரமணன் வந்து சரியாக திட்டுத்தா திட்டு திட்டுறாருங்க. நம்ம நிவினுக்கு வந்து ஏ அப்பா டென்ஷன்னா டென்ஷன், அவ்வளோ உச்சக்கட்டத்தில் டென்ஷன் ஆகிட்டு ரொம்ப வேதனையோடவே நிற்கிறாருங்க. யாருக்கு வேணால் இந்த நிலமை வரலாங்க, ஆனால் நம்ம நிவினுக்கு இந்த மாதிரி ஒரு கவலைலாம் வரவே கூடாது. அதுவும்.